ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா monthly grocery list தான் வந்து கொடுத்துருக்கேன். ரொம்ப சிம்பிளாகவும் ஓரளவுக்கு வந்து நீங்கள் இதை பிளான் பண்ணி வாங்குகிற அளவுக்கு தான் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ தான் பிகினராக இருக்கீங்க, நீங்கள் வந்து காய்கறிகள் இந்த க்ராசரி ஐட்டம்ஸ் வந்து எப்படி வாங்கணும் ஸ்டோர் பண்ணணும்னு தெரியல அப்படிங்கும் போது இந்த லிஸ்ட்டு வந்து பாக் உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். ஸோ அதனால தான் வந்து இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு முக்கியமாக ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான பொருட்கள் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தானியங்கள். இதில் வந்து அரிசி, கோதுமை, ரவை, அவல் வந்து போட்டிருக்கேன். அரிசி வந்து நான் வந்து இருபத்தைந்து கிலோ சாப்பாட்டு அரிசி தான் போட்டிருக்கேன். ஒரு ஃபேமிலி வந்து ஒரு அஞ்சு ஆறு பேர் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி வந்து அதிகமாக அதிகம்தான். ஏன்னா வந்து நீங்கள் இதில் பிரித்து வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மூணு வேளையுமே சாப்பாடாக சாப்பிட போகிறது இல்லை கிடை இல்லை இல்லையா? ஸோ அதனால் வந்து நீங்கள் ஃபிஃப்டீன் கேஜி சாப்பாட்டு அரிசியாகவும் டென் கேஜி நீங்கள் வந்து இட்லி அரிசியாகவும் இந்த மாதிரி வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ கோதுமை மாவு வந்து பத்து கிலோ போட்டிருக்கேன். கோதுமை மாவு வந்து இப்போல்லாம் நமக்கு ரேஷன்லேயே கிடைக்குது இல்லையா? ரேஷன் கடையிலேயே வந்து கோதுமை கிடைக்குது. நீங்கள் அதை வாங்கி வாஷ் பண்ணி நல்லா காய வச்சு அதையும் வந்து நீங்கள் மாவாக ரெடி பண்ணிக்கலாம். இட்லிக்கும் வந்து நீங்கள் ரேஷன் கடையில் கொடுக்குற அரிசியை வந்து பயன்படுத்தினீங்க அப்படின்னா அவ்வளோ நல்லா இருக்கும். இட்லியும் நல்லா நல்லா வரும். நீங்கள் நான் வந்து அந்த வீடியோ வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரேஷன் அரிசி மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன் இட்லி தோசை எல்லாத்துக்குமே. ஒரு சில டைம் சாப்பாட்டுக்குமே வந்து அந்த அரிசி தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ஸோ அவல் ரவை வந்து நான் ரெண்டு கிலோ கொடுத்துருக்கேன். நீங்கள் சம்பா ரவை, ஒயிட் ரவை, எந்த ரவை வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சேஞ்சுக்கு சம்பா ரவை ஒரு கிலோ, ஒயிட் ரவை ஒரு கிலோ, அந்த மாதிரி நீங்கள் வாங்கி உப்புமா அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். கிச்சடி உப்புமா. அதுக்கு அவல் வந்து ஒரு கிலோ. அவலில் வந்து ரெட் அவல், ஒயிட் அவல் அந்த மாதிரி நிறைய அவல் இருக்கு இல்லையா? அந்த அவலில் வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த அவல் வேணுமோ அந்த அவல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பருப்பு. இது வந்து ரொம்ப முக்கியமானது தான் நான் கொடுத்துருக்கேன். துவரம் பருப்பு அஞ்சு கிலோ, பாசிப்பருப்பு ரெண்டு கிலோ, கடலைப்பருப்பு ரெண்டு கிலோ, உளுந்து ரெண்டு கிலோ, கருப்புளுந்து ஒரு கிலோ. ஸோ இந்த அளவுக்கு தான் கொடுத்துருக்கேன். இதுலேயும் வந்து நீங்கள் உளுந்து இதெல்லாமே வந்து ரேஷன் கடையில் கொடுக்குறாங்க. ரொம்ப ரேட்டு கம்மியாக தான் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்கிறவங்க குடு கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். ரேட்டும் நல்லா மலிவாக தான் இருக்குது. நீங்கள் இந்த பருப்பு வகையில் வந்து நீங்கள் அந்த இது சுண்டல் இதெல்லாமே வந்து நீங்கள் ஒவ்வொரு கிலோ வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த வீக்குக்கு வீக்குக்கு என்னென்ன நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பிளான் பண்ணி வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ மசாலா அண்ட் மசாலா தூள்.
மிளகாய்த்தூள் ஒரு கிலோ, மஞ்சள் தூள் அரை கிலோ, கொத்தமல்லி தூள் ஒரு கிலோ, மிளகு, சீரகம், கடுகு, சோம்பு இதெல்லாமே வந்து டூ ஃபிஃப்டி கிராம் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் இது கூட உங்களுக்கு எக்ஸ்ட்ரா, அதாவது நீங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் போடணும் அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாமே வந்து கண்டிப்பாக தேவைப்படாது. ஸோ நான் அதுக்கு தனியாக ஒரு வீடியோ வந்து கொடுக்குறேன். இது கூட வந்து நீங்கள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அத்தியாவசிய பொருட்கள் தான். ஏன்னா இது வந்து டெய்லி நம்ம யூஸ் பண்ணுறது. உப்பு, சர்க்கரை, வெல்லம் இந்த மாதிரியெல்லாம். உப்பு ரெண்டு கிலோ, தூள் உப்பு, நீங்கள் சால்ட் உப்பு யூஸ் பண்ணுறதா இருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு கிலோ வாங்கிக்கோங்க. நான் வந்து உப்பு ரெண்டு கிலோ போட்டிருக்கேன், சர்க்கரை அஞ்சு கிலோ போட்டிருக்கேன், வெல்லம் ஐந்து கிலோ, டீ தூள் ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம், காப்பி தூள் வந்து டூ ஃபிஃப்டி கிராம். நீங்கள் வந்து ஒரு சிலர் வந்து நீங்கள் வெல்லம் யூஸ் பண்ண மாட்டீங்க, அதாவது ஒரு சிலர் வந்து டீ குடிக்க மாட்டாங்க, காஃபி குடிக்க மாட்டாங்க அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இதெல்லாமே வந்து நீங்கள் கம்மியான குவான்டிட்டியில் வந்து வாங்கி வாங்கிக்கோங்க. நாங்கள் வந்து டீ எப்போவுமே வெல்லம் போட்டு தான் டீ வைப்போம். அதனால் வந்து எங்களுக்கு அஞ்சு கிலோ வெல்லம் அப்படின்னா இந்த மாதிரி காட்டு வேலைக்கு போகிறாங்களா அந்த அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் வச்சு கொடுக்கும்போது எங்களுக்கு அஞ்சு கிலோ வெல்லம் வந்து கம்மி தான். ஸோ அதனால் அஞ்சு கிலோ சர்க்கரை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். வெல்லமும் சர்க்கரையும் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஆயில் ஐட்டம்ஸ் தான். எண்ணெய் வந்து உங்களுக்கு என்னென்ன எண்ணெய் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. எள்ளெண்ணெய், அதாவது நல்லெண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், கோல்டு வின்னரு, கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் நான் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் வந்து வாங் அதாவது நான் சொல்கிறது ஒரே எண்ணெயை வந்து யூஸ் பண்ணாதீங்க. பொரிச்சு எடுக்கிறதுக்கும், ஃபுல்லாக டீப் ஃப்ரை பண்ணுறக்கும் சரி, தாளிக்கிறதுக்கும், அதுக்கப்புறம் குழம்புக்கு இந்த மாதிரி வந்து நீங்கள் பொரியலுக்கும் சரி, மாற்றி மாற்றி எண்ணெய் வந்து யூஸ் பண்ண பழகிக்கோங்க. இது வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ ஒரு சில டைம் தேங்காய் எண்ணெயிலையும் சமைச்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து காய்கறிகள், வெஜிடபிள்ஸ் வந்து உங்களுக்கு வீக்குக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு ஐந்து கிலோ, வெங்காயம் ஐந்து கிலோ, தக்காளி மூன்று கிலோ. மற்ற வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து நமக்கு அந்த வீக்குக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் தேவையோ அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ வந்து நான் முக்கியமாக வந்து வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். மற்ற வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து நம்ம அந்த வீக்குக்கு வீக் வந்து மாற்றி மாற்றி வந்து நம்ம வாங்கிக்கலாம். ஒரு வீக்கு வாங்கின வெஜிடபிள்ஸை அதே அடுத்த வீக் வந்து வாங்காதீங்க. அந்த மாதிரி பிளான் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பழங்கள் தான் போட்டிருக்கேன், ஃப்ரூட்ஸு. இதுவும் வந்து நீங்கள் வாரத்துக்கு வாங்கிக்கோங்க. வாழைப்பழம் வந்து டெய்லியும் வீட்டில் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து டெய்லியும் வாழைப்பழம் கொடுத்து பழகிக்கோங்க. அப்புறம் வந்து ஆப்பிள் டெய்லியுமே வந்து நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கும் சரி ஆப்பிள் வந்து டெய்லியுமே சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் வந்து ஆரஞ்சு இந்த மாதிரி, சாத்துக்குடி இந்த மாதிரி லெமன் இதெல்லாமே வந்து நீங்கள் ரெகுலர் பேஸில் இருக்கிற மாதிரி பார்த்துங்க பார்த்துக்கோங்க. இதில் வந்து விட்டமின் சி அந்த மாதிரி நிறைய சத்து இருக்கிறதுனால நீங்கள் என்ன தான் என்னதை சாப்பிட்டாலும் வந்து விட்டமின் சி அண்டு இது அயன் கண்டென்ட் வந்து இருந்தால் மட்டும்தான் வந்து நமக்கு உடம்புக்கு வந்து அந்த அயன் அப்சர்ப்ஷன் வந்து இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி சாப்பிட்டு பழகிக்கோங்க. அப்புறம் என்னென்ன சீஸ்னல் ஃப்ரூட்ஸ் இருக்கும் அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்கிக்கோங்க. இப்போ மாங்காய் சீசனில் மாங்காய் இருக்கும், பலாப்பழம் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைமில் என்னென்ன ஃப்ரூட்ஸ் நீங்கள் கடைக்கு போய் வாங்கும்போது அங்கே அவைலபிள் இருக்கோ, கொய்யாக்காய் அந்த மாதிரி அந்த மாதிரி வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் வாரத்துக்கு அந்த மாதிரி வாங்கும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை வந்து என்ன அப்படின்னா பால் நம்ம டெய்லி வாங்குகிறோம். தயிர் நான் நான் சொல்கிறது வந்து நீங்கள் பால் வாங்கி நீங்கள் தயிராக கன்வெர்ட் பண்ணி தயிராக செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. பேக்கெட் தயிர் வந்து யூஸ் பண்ணாமல் பால் வாங்கிக்கோங்க. பால் வந்து என்ன பண்ணுறது, நம்ம வந்து மாட்டுப்பாலெல்லாம் கிடைக்கல அப்படின்னா பேக்கெட் பால் தானே வாங்குவோம். ஸோ அந்த பேக்கெட் பாலையே வாங்கி வந்து நீங்கள் தயிர் உர ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்ல சூப்பரான தயிர் வந்து நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணிக்கலாம். அதிலிருந்து நீங்கள் நெய், பட்டர் அந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அடுத்தது வந்து பிஸ்கெட்டு ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி, நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, அப்புறம் வந்து குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கொண்டு போகிறாங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து உங்களுக்கு அந்தந்த வீக்குக்கு என்ன ஸ்நாக்ஸோ இல்லை இல்லை அந்த அந்தந்த டேக்கு என்ன ஸ்நாக்ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பிளான் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீடியோவை. ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் நான் வந்து ஓரளவுக்கு தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்து டீட்டெயில்டாக வீடியோ வேணும், உங்களுக்கு வந்து இந்த இன்னா பொருட்கள் வந்து நம்ம க்ரோசரி ஐட்டம்ஸில் வந்து ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டு வீடியோ வேணும் அப்படின்னு சொன்னால் சொல்லுங்கள். நான் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸாக வந்து கொடுக்க பார்க்குறேன். So thank you so much. So மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணும்போது வந்து நான் வந்து நெக்ஸ்ட்டு லெவலுக்கு வந்து உங்களுக்கு இந்தந்த மாதிரி லிஸ்ட்டு கொடுத்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொடுக்க பார்க்குறேன். So thank you.